Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இதில் உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதனால தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னும் கூட தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் சேர்த்து செய்கிறத விட நெய் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி அரிக்கரண்டி யூஸ் பண்ணி நம்ம வந்து பூந்தி மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பட் பூந்தி மாதிரி குட்டி குட்டியாக அழகாக அந்த ஷேப்பில் இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம நெய்யை ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வச்சிருக்கிற மாவுலேயே எல்லா மாவுமே இந்த நெய்யை வச்சு நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் எல்லாமே வெளியில் எடுத்துடலாங்க. எடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சூடாக இருக்கும்போது போட்டிங்க அப்படின்னா ரொம்ப மாவு மாவாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் ஒரு கடாய் வச்சு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது வந்து சர்க்கரை பாகுபதம் கம்பி பதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா வாசனையாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாங்க. இது லைட்டாக கெட்டியானதுக்கப்புறம் கொஞ்சமாக நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி எல்லாமே உள்ளே சேர்த்து இந்த கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இன்னும் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருக்குங்க, அது அவ்வளோவா நல்லா இருக்காது. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இன்னுமே நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக பிஸ்தாவை துருவி மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.